அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். பொதுச் செயலாளர் பதவியை கேட்கும் கனிமொழி. 18வது மக்களவைத் தேர்தல் நிறைவு பெற்ற பின்பு திமுக கூட்டணியே அதிக இடங்களை கைப்பற்றும் என்று கருத்து கணிப்பினுடைய முடிவுகள் தெரிவிக்கின்றது. இதேபோன்று அதிமுகவிலும் பல உள்கட்சி குழப்பங்கள் தொடர்ந்து நீடித்து வருகிறது. ஜூன் மாதம் 4ஆம் தேதி 18வது மக்களவைத் தேர்தலின் முடிவுகள் அறிவிக்கப்படும் என்றும், அந்த முடிவுக்கு பின்பு தமிழகத்தில் மிகப்பெரிய மாற்றங்கள் இருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. குறிப்பாக சபரீசன் தலைமையில் இயங்கி வரக்கூடிய பெண் நிறுவனம் திமுக நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள் தமிழகம் முழுவதும் உள்ள 39 தொகுதிகளிலும் எவ்வாறு செயல்பட்டார்கள் என்ற புள்ளி விவரத்தை மிக தெளிவாக முதல்வரிடம் வழங்கியுள்ளது. அந்த புள்ளி விவரங்களின் அடிப்படையில் சிறப்பாக பணியாற்றியவர்களுக்கு முதல்வரின் கையால் தங்க மோதிரம் பரிசளிக்கப்படும் என்றும், சரியாக பணியாற்றாத பலர் கட்டங்கட்டப்படுவார்கள் என்றும், பலருக்கு புதிய பொறுப்புகள் வழங்கப்படும் என்றும், ஒரு சிலருக்கு கூடுதல் பொறுப்புகள் வழங்கப்படும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. சட்டமன்ற உறுப்பினராக இல்லாத நிர்வாகிகளுக்கு தேர்தலில் சிறப்பாக பணியாற்றியிருந்தால் அவர்களுக்கு வாரிய தலைவர் பதவியும் வழங்கப்படும் என்று சொல்லப்பட்டு வருகிறது. இதில் திமுகவினுடைய இளைஞரணி செயலாளரான உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு துணை முதல்வர் பதவி வழங்கப்படும் என்று சொல்லப்பட்டு வருகிறது. அவர் தற்பொழுது இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை என்ற இரு துறைகளை மட்டுமே கவனித்து வருகிறார். துணை முதல்வர் பதவி வழங்கப்பட்டால் அவருக்கு கூடுதலாக 4 இலாக்காக்கள் ஒதுக்கப்படும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. அதில் தொழில்துறை, ஐடி அல்லது உள்ளாட்சி, பொதுப்பணி போன்ற துறைகள் இருக்கும் என்று சொல்லப்பட்டு வருகிறது. உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு இது போன்ற துறைகளை கொடுக்கும் பொழுது அந்தந்த துறைகளை கவனிக்கும் அமைச்சர்களுக்கு வேறு துறையை மாற்ற வேண்டி இருக்கும். இதனால் தமிழக அமைச்சரவையில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. சரியாக பணியாற்றாத ஒரு சில மாவட்ட செயலாளர்கள் மற்றும் அமைச்சர்களின் பதவிகள் பறிக்கப்படும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. இதில் முக்கியமான இடத்தில் இருப்பவர்கள் ராமநாதபுரம் மாவட்ட செயலாளர் மற்றும் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சருமான ராஜகண்ணப்பன், கைத்தறித்துறை அமைச்சர் ராணிப்பேட்டை காந்தி அவர்கள், மதுரை மூர்த்தி அவர்கள், செஞ்சி மஸ்தான் போன்றவர்களினுடைய செயல்பாடு சரியில்லை என்று சொல்லப்பட்டு வருகிறது. இதேபோன்று வயதில் மூத்த துரைமுருகன், சி.வே.கணேசன், KKSSR போன்றோர்களினுடைய அமைச்சர் பதவி நீட்டிக்கப்படுமா என்றும் கேள்வி எழுந்துள்ளது. இதுபோக முன்னாள் நிதி அமைச்சராக இருந்த தற்போது தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய PTR பழனிவேல் தியாகராஜன், தொழில்துறை அமைச்சர் PTR ராஜா போன்றோர்களினுடைய இலாக்காக்களும் மாற்றப்படும் என்று சொல்லப்பட்டு வருகிறது. இது ஒருபுறம் இருக்க, உதயநிதி அவர்களுக்கு துணை முதல்வர் பதவி வழங்கப்பட்டால் கட்சியில் எனக்கு பொதுச் செயலாளர் பதவியை வழங்க வேண்டும் என்று கனிமொழி அவர்கள் காய் நகர்த்தி வருவதாக சொல்லப்பட்டு வருகிறது. தற்பொழுது திமுக அதிக தொகுதிகளில் வெற்றி பெறுவதற்கு முக்கிய காரணமாக இருப்பது பெண்களின் வாக்கு என்றே சொல்லப்பட்டு வருகிறது. ஒரு காலத்தில் பெண்களின் வாக்கு அதிமுகவிற்கே கிடைத்து வந்தது. தமிழக அரசு பெண்களுக்கு கலைஞர் உரிமைத்தொகை மற்றும் இலவச பேருந்து போன்ற திட்டத்தினால் பெண்களினுடைய வாக்குகளை கவர்ந்து அதனால் பெண்களின் 60-70% வாக்குகள் திமுகவிற்கு கிடைத்து வருவதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. இதனால் அமைச்சரவை மற்றும் கட்சியில் மாற்றம் ஏற்படுத்தும் பொழுது பெண்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க முக.ஸ்டாலின் அவர்கள் திட்டமிட்டு இருப்பதாகவும், இதனால் அமைச்சரவையில் 2 பெண் அமைச்சர்கள் மட்டுமே உள்ளார்கள், கூடுதலாக பெண் அமைச்சர்களை நியமிக்கலாமா என்ற யோசனையில் இருப்பதாகவும், அதேபோன்று கட்சியின் முக்கிய பொறுப்புகளில் பெண்களுக்கு அதிக முக்கியத்துவம் வழங்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இருப்பதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. எனவே திமுகவின் மிக உயரிய பதவியான பொதுச் செயலாளர் பதவியை தனக்கு வழங்க வேண்டும் என்று கனிமொழி அவர்கள் தனக்கு நெருக்கமான அமைச்சர்கள் மற்றும் நிர்வாகிகளின் மூலம் முக.ஸ்டாலின் அவர்களுக்கு நெருக்கடி கொடுத்து வருவதாக சொல்லப்பட்டு வருகிறது. திமுகவின் பொதுச் செயலாளராக இருந்து வருபவர் துரைமுருகன். இவர் வயது மூப்பின் காரணமாக மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளார். இவரால் நடக்க முடியவில்லை. இவர் பேசும்பொழுது உளறுவது போன்று பேசுகிறார். பேச்சும் சரியாக வரவில்லை. வயது மூப்பினால் அவதிப்பட்டு வருகிறார். எனவே இவருக்கு கட்சியில் பொறுப்பு தேவையில்லை என்று ஒரு சாரார் கூறி வருகிறார்கள். அது மட்டும் அல்லாமல் இவருக்கு அமைச்சரவையை உருவாக்கும் பொழுதே அமைச்சர் பதவி வழங்கப்படவில்லை. இவர் கெஞ்சி மன்றாடி நீர்வளத்துறையை பெற்றார். பின்பு அதில் வருமானம் இல்லை என்பதனால் சுரங்கத்துறையையும் பெற்றுக்கொண்டார். தற்பொழுது இவரிடம் உள்ள சுரங்கத்துறையை மீண்டும் பெற்றுக்கொள்ள திமுக அரசு திட்டமிட்டுள்ளது. இதுபோக பொதுச் செயலாளர் பதவியையும் தனக்கு வழங்க வேண்டும் என்று கனிமொழி அவர்கள் தொடர்ந்து கோரி வருகிறார். திமுக ஆரம்பிக்கப்பட்ட காலத்தில் தலைவர் பதவி பெரியார் அவர்களுக்கும் பொதுச் செயலாளராக நான் இருந்து கொள்கிறேன் என்று திமுகவை உருவாக்கிய அண்ணா அவர்கள் தனக்கு பொதுச் செயலாளர் பதவியை எடுத்துக்கொண்டார். பொதுச் செயலாளர் பதவிக்கே அதிக அதிகாரம் இருந்தது. அதன் பின்பு அந்த இடத்திற்கு நாவலர் நெடுஞ்செழியன் அவர்கள் கொண்டு வரப்பட்டார். அப்பொழுது தலைவரான கலைஞர் கருணாநிதி அவர்கள் பொதுச் செயலாளர் அனைத்து முடிவுகளையும் தலைவரை கேட்டே எடுக்க வேண்டும் என்ற ஒரு சட்ட விதியை கொண்டு வந்து தலைவராக தன்னையும் பொதுச் செயலாளராக நாவலர் நெடுஞ்செழியனையும் உருவாக்கினார். நாவலர் நெடுஞ்செழியன் மாற்றப்பட்ட பின்பு அந்த பொதுச் செயலாளர் பதவி அன்பழகன் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. அன்பழகன் அவர்கள் இறக்கும் வரையில் அவர் அந்த பதவியை வகித்து வந்தார். தற்பொழுது துரைமுருகன் அந்த பதவியை பெற்றார். அவரும் தனது இறுதிக்காலம் வரையிலும் அந்த பதவியை விட்டு கொடுக்க மாட்டேன் என்று கூறி வருவதாக சொல்லப்படுகிறது. ஆனால் கனிமொழி அவர்களும் தொடர்ந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு துணை முதல்வர் பதவியை வழங்கினால் எனக்கு கட்சியில் முக்கியத்துவம் வேண்டும், எனக்கு பொதுச் செயலாளர் பதவியை வழங்க வேண்டும் என்று நிர்பந்தம் செய்து வருவதாக சொல்லப்படுகிறது.
எனவே
இதனிடையே மத்தியில் ஆட்சி மாற்றம் ஏற்படும் என்று வட இந்திய ஊடகங்கள் தொடர்ந்து கூறி வருகிறது. மீண்டும் பாரதிய ஜனதா கட்சி அறுதி பெரும்பான்மையில் ஆட்சி அமைக்க முடியாது, தொங்கு பாராளுமன்றமே உருவாகும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. ஒருவேளை காங்கிரஸ் கட்சி ஆட்சி அமைத்தால் கனிமொழி அவர்களுக்கு அமைச்சர் பதவியை பெற்றுக் கொடுத்துவிட்டு பொதுச் செயலாளர் பதவியில் மீண்டும் துரைமுருகனையே நீட்டிக்க வைக்க வேண்டும் என்பதையே முதல்வர் விரும்புவதாகவும் சொல்லப்படுகிறது. இதற்கு முக்கிய காரணம் பொதுச் செயலாளர் பதவியை கனிமொழிக்கு விட்டு கொடுக்க உதயநிதி மற்றும் சபரீசன் தரப்பு தயாராக இல்லை என்று சொல்லப்பட்டு வருகிறது. கனிமொழி தற்பொழுது பார்த்து வரும் மகளிர் அணி செயலாளர் பதவியில் தொடர்ந்து நீடிக்கட்டும்,
வேண்டுமானால் மத்தியில் காங்கிரஸ் கட்சி ஆட்சி அமைத்தால் அவருக்கு மத்திய அமைச்சர் பதவியில் ஏதாவது ஒன்றை பெற்றுத்தரலாம்.
அவருக்கு பொதுச் செயலாளர் பதவியை வழங்கக்கூடாது என்று உதயநிதி தரப்பு தொடர்ந்து முதல்வரிடம் பிடிவாதமாக உள்ளது. எனவே ஜூன் மாதம் அமைச்சரவை மாற்றம் மற்றும் கட்சியில் மிகப்பெரிய மாற்றங்கள் இருக்கும் என்று சொல்லப்பட்டு வருகிறது. அப்பொழுதுதான் பொதுச் செயலாளர் பற்றிய செய்தியும் நமக்கு தெரிய வரும். நன்றி.